கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சானமாவு வனப்பகுதியில் முகாமிட்டிருந்த அறுபதுக்கும் மேற்பட்ட காட்டு யானைகளை வனத்துறையினர் தேன்கனிக்கோட்டை வனப்பகுதிக்கு விரட்டினர். பின்னர் அங்கிருந்து பட்டாசு போட்டு விரட்டிய போது வழக்கமாக செல்லும் அஞ்செட்டி சாலையை கடக்காமல் யானைகள் திசை மாறின. இரவில் அறுபது யானைகளும் தாவரக்கரை, அர்த்தகூர் கிராம பகுதிகளில் சென்றதால் மக்கள் பீதியில் உறைந்தனர். சுதாரித்த வனத்துறையினர் பட்டாசு போட்டு அங்கிருந்து நொகனூர் வனப்பகுதிக்கு விரட்டினர். அதன் பின்னரே மக்கள் நிம்மதியடைந்தனர்.
மெதுவா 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 விடுப்பா, போட்டு அது பாட்டு போது. இருங்கப்பா இருங்கப்பா, இருப்பா இருப்பா, ரெண்டு நிமிஷம் இருப்பா. ஒண்ணு பின்னாடி வேற இருக்குதா பாக்கலாம், இருப்பா.